வணக்கம். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? போன வீடியோட கண்டினியூ வீடியோ தான் இப்போ வந்து நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வந்து நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோவை குற்றாலம் தான் போயிட்டுருக்கோம். இப்போ வந்து ஃப்ரீ பஸ்ஸில் தான் போயிட்டுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க இருக்கிற ஊர்லேன்னு பார்த்தீங்கன்னா உக்கடம் போய் அங்கேருந்து வந்து ஃப்ரீ பஸ் வந்து கோவை குற்றாலம் போகுது. போகிற வழியில் பார்த்தீங்கன்னா பார்க்குற இடம் எல்லாமே வந்து சூப்பராக இருந்துச்சு. அதான் அப்படியே ஒரு வீடியோ எடுத்துக்கிட்டே போனேன். இந்த இடம் பார்த்தீங்கன்னா கோவை கொண்டாட்டம்னு அப்படின்னு போட்டிருக்கு. உள்ளே வந்து பார்க் மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தேன். இந்த இடமே பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போகிற வழியில் இந்த ஈசா யோகா யோகா சென்டர் அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்பில் வந்து எல்லாரும் வந்து போய் போயிட்டு வந்து வீடியோ போட்டிருந்தாங்க. அந்த இடமும் வந்து இங்கே தான் நாங்கள் போகிற வழியில தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. ஆனால் வரும்போது போகலாம் அப்படின்னு நினச்சோம், ஆனால் போக முடியல. எங்களுக்கு அங்கே போனதே வந்து கால்லாம் அவ்வளோ ஒரு வலி நடந்து போனது. சரி அசதியாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த இடத்த மட்டும் பார்த்துட்டு வந்துட்டோம். இந்த இடம்லாம் பார்க்குறதுக்கு எவ்வளோ ஒரு அழகாக இருக்குன்னு பாருங்களேன்.
இது என்ன ஊரு? திருப்பூரா? சிறுவாணி, சிறுவாணி மலைக்குள்ள போறோம். ஆமா.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நாங்கள் ஒரு வழியாக இந்த கோவை குற்றாலத்துக்கு உள்ளே போகிறதுக்கு அந்த இடத்துக்கு வந்தாச்சு. அங்கே வந்து சி டிக்கெட் வாங்கிட்டு தான் வந்து உள்ளே போகணுமா. டிக்கெட் வாங்குறதுக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ கூட்டம் நிற்கிறாங்க. டிக்கெட் வாங்க போயிருக்காங்க. நாங்கள் வந்து இங்கே வெயிட் பண்ணிக்கிட்டு நிற்கிறோம். ஃப்ரெண்ட்ஸ், டிக்கெட் வாங்கியாச்சு. வாங்கிட்டு வந்து இப்போ வந்து நாங்கள் உள்ளே நடந்து போயிட்டுருக்கோம். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பாருங்களேன், மரம்லாம் வந்து காஞ்சி காஞ்சி நிற்கிது பா. ஆனால் அதுவுமே வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாப்பாடுலாம் வந்து உள்ளே கொண்டு போகக்கூடாதாம். ஸ்நாக்ஸ் வேணால் ஏதாச்சும் எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதுவும் கீஸ் பையெலாம் கொண்டு போகக்கூடாதாம். அப்படியே எடுத்துகிட்டு போனாலும் அங்கே செக் பண்ணி தான் உள்ளே அனுப்புவாங்களாமா. சரி வாங்க பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் சும்மா தீனி பண்டம் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிட்டு உள்ளே போயிட்டுருக்கோம்.
ஃப்ரெண்ட்ஸ், உள்ளே போகும்போது பார்த்திங்கன்னா எல்லாரோடைய பேக்கெல்லாம் வாங்கி செக் பண்ணுறாங்க. செக் பண்ணும்போது கீஸ் பைலாம் இருந்துச்சுன்னா அவங்களே பிரித்து பேப்பரில் போட்டு பொட்டலம் மாதிரி மடித்து கொடுத்துட்றாங்க. கொடுத்ததுக்கப்புறம் அங்கே வந்து வேன் நிறையா நிற்கிது. வேனில் வந்து நம்ம வந்து ஏறிட்டு போனோன்னா உள்ளே வந்து இந்த டிக்கெட்டுக்கு வந்து எவ்வளோ காசுன்னு சொல்லவே இல்லையே. ஒரு ஆளுக்கு பார்த்திங்கன்னா அறுபது ரூபா டிக்கெட்டு. நம்ம உள்ளே வந்தோடனே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி செக் பண்ணி நம்மளை உள்ளே அனுப்புகிறாங்க. அனுப்புனதுக்கப்புறம் வேன் வந்து நம்மளை ஏற்றி கொண்டு வந்து அந்த குற்றாலத்துக்கு அருவிக்கு முன்னாடி ஒரு கிலோமீட்டருக்கு முன்னாடியே இறக்கி விட்டுறாங்க. ஒரு கிலோமீட்டரா ரெண்டு கிலோமீட்டரான்னு எனக்கு தெரில, ஆனால் ரொம்ப தூரம் நடந்து போனோம். இறக்கி விட்டுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து நடந்து அங்கே போயிட்டு குளிச்சுட்டு எல்லாம் முடிச்சுட்டு மறுபடியும் வந்து அதே இடத்துல நின்னோன்னா அந்த மாதிரியே வேன் வந்து ஏற்றிட்டு வந்து நம்மளை வந்து நம்ம ஏறின இடத்துலையே இறக்கி விட்டுறாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அவங்க அழகா பாக்குறாங்க.
திருப்பிக்கோங்க. ஏ விஷாலு சூப்பரா இருக்குடி. விஷாலு வீடியோ எடு. நீ பிடிக்கவே வேண்டாம். இங்க பாரு, செமையா இருக்கு. வாவ், நந்தினி வீடியோ எடு.
போனா
அழகா இருக்கு.
வீடு இல்ல, அது ஒரு ஏரியா.
வீடு தான் இருக்கு நிறையா. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இந்த இடத்துல தான் இறக்கி விட்டுறாங்க. இங்கேருந்து வந்து இப்போ நம்ம அருவிக்கு நடந்து போகணும். ஒரு கிலோமீட்டரா இல்லை அதுக்கு மேலேயா என்னன்னு எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. ஆனால் காலை தான் ஃப்ரெண்ட்ஸ் அப்படி வலிச்சிச்சு. ஏன்னா அவ்வளோ தூரம் நடந்தது இல்லை, நடந்து போனது வந்து அவ்வளோ ஒரு வலி.
ஆ
ஆனால் அந்த இடத்த வந்து ரசிச்சுக்கிட்டே போகும்போது ரொம்ப நல்லா இருந்துச்சு. போகும்போது பார்த்திங்கன்னா குரங்குலாம் வந்து குட்டியோட செம்ம சின்ன குட்டி அவ்வளோ அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே போயிட்டு இருந்தோம்.
ரிஃபானாட்ட கொடுத்தாலும் தூக்கி வச்சுக்குவா. வா,
கிளவி நெத்தி மாதிரியே இருக்குக்கா.
ஃபோட்டோ எடுக்கிறேன் வாங்கலாண்டி அஃப்ரீனா ரிஃபானா.
அப்புறம் எடுக்கலாம் வா, நீ ஃபர்ஸ்ட் ஏறு மலையில
வாயா வாடியா.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்த பார்க்கும்போது அப்படியே டிராயிங் வரைஞ்சி வச்ச மாதிரியே இல்லை.
சி நஸ்ரியா அல்ல அல்ல
இந்த பாலம், அப்புறம் இந்த காஞ்ச மரம், பின் பக்கத்தில் மலை எல்லாத்தையும் அப்படியே சேர்த்து பார்க்கும்போது அந்த ஃபுல் வியூ பார்த்தீங்கன்னா டிராயிங் பண்ண மாதிரியே இருக்குது பாருங்களேன்.
ஆமா ஸ்டேட்டஸ்லையா? ஆ இப்போ வார்த்தி மேலே நின்று பார்க்கங்க போல இருக்கு. இதெல்லாம் மேலே போகலாமா?
நல்லாவே இருக்காது. மேல நின்றா வேணாம் ஒன்றும்.
போவோம் போவோம்.
அம்மா நீயும் நனையிற.
நானா? அடியே பார்த்து
நீ அவளை கையை பிடிச்சிக்கோ. கையை பிடிச்சாலும் தடுக்கும். கீழே பார்த்து நடந்தாதான். இத பாரு, பிக்காளி கீழே பாருண்டி.
அம்மா அந்த சைட்லாம் பாருங்க, இந்த சைடில் பாருங்க. நீ எதை எதை தான் பார்க்க சொல்லுவ?
அம்மா அங்க போன அந்த மலையில நடுவுல
வெள்ளை கலர்ல ஏதோ இருக்காங்க.
மாஷா அல்லா.
மாஷா அல்லா
ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துக்கிட்ட போனோன்னவே வந்து அருவி கொட்டுற சத்தம் வந்து நல்லாவே சத்தமாக கேட்டுட்டு இருந்துச்சு. ஒரு வழியாக நாங்கள் அந்த இடத்த நெருங்கிட்டோம்.
விட்டுட்டு போயிட போதோ.
வீடியோ எடுத்துட்டே வராண்டு ஊட்டிட்டு இருப்பாங்க, ஊந்துடாத.
அதானே.
கால் வலிக்குது.
போ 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 போ. இதை பார்த்து இறங்கணும், எல்லாம் விட்டுட்டு ஓடிடணும். இங்க பாரு. ஆமா
வாவ், மப்பு போட்டுருச்சு இங்கதான் அவனே.
எங்க பானையா? பாறையாடி, என் காதுல பானைன்னு விழுவுது.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ ஜனங்க வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாம் ஸ்கூல் லீவில் வந்து இங்கே வந்து நல்லா செம்மையாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ வாங்க நம்மளும் கீழே இறங்கி போவோம்.
அங்க போயிட்டு இறங்கணும் வேற. அம்மா, என் சப்பலை பாத்துக்கோ.
பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணியில் இறங்கிட்டானுவ. நாங்கள் வந்து பேக்கெல்லாம் பார்த்துட்டு உக்காந்துருக்கோம். அவனு வந்ததுக்கப்புறம் நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு உக்காந்துருக்கோம். பாருங்கள் எப்படி எல்லாரும் செம்மையாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அந்த பாறையிலன்னு பார்த்தீங்கன்னா சருவிட்டு வந்து கீழே வந்து போத்துக்கடின்னு உழுவுறாங்க பாருங்க. அதில் ஒருத்தவங்களுக்கு சரியான அடி தலையில். அப்பயும் யாருக்கும் பயம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நான் பார்த்தீங்கன்னா சும்மா போயிட்டு இறங்கி அதில் ஏறி அங்கே நின்று வேடிக்கை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். அதுக்கப்புறம் பயமாக இருந்துச்சு தனியாக போகிறதுக்கு. மறுபடியும் ஏறி வந்து உக்காந்துக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ்.
அங்க பாரு, அங்க பாரு. இப்ப எல்லாம் ஃபேமிலியோட வந்து கொத்தா உழுவ போகுது பாரு.
ரொம்ப நேரம் வரைக்கும் நான் வந்து தண்ணியில் இறங்குறதுக்கு பயந்துக்கிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் நானும் ரிஃபானாவும் மட்டும் இறங்குனோம். என் பெரிய பொண்ணு வந்து இறங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டா. அதுக்கப்புறம் வந்து கொஞ்ச நேரம் தான் நனைஞ்சிட்டு நாங்கள் வந்து மேலே ஏறிட்டோம். மோடும் பள்ளமாகவும் இருந்துச்சு. அந்த பாறைலாம் பார்த்திங்கன்னா வழுக்குது. எப்படி தான் அந்த தண்ணியில் வந்து விளாடுறாங்கன்னே தெரியல, பயம் இல்லாமல். நாங்கள் வந்து குளிச்சுட்டு மறுபடியும் அதே மாதிரியே நடந்து வந்து இந்த மாதிரி லைனில் நிற்கிறோம். லைனில் எதுக்குன்னா வேனில் போகிறதுக்காக இந்த மாதிரி க்யூவில் நிற்கிறாங்க. பார்த்துக்கின்னா இது ரேஷன் கடையில் நம்ம எப்படி நிற்போம் அதே மாதிரியே எனக்கு தோணுச்சு. மறுபடியும் வேன் வந்து நம்மளை இறக்கி விட்ட இடத்துலையே வந்து ஏற்றிட்டு போ வ அந்த வேன் வந்து அதே இடத்துக்கு வருது. நாம் வந்து இந்த மாதிரி பத்து பேர் பதினஞ்சு பேர் அந்த மாரி உக்கார்ற வரைக்கும் உக்காந்துக்கிட்டு நிற்கிறதா இருந்தால் அந்த வேனில் ஏறிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ஏறிட்டு போயிட்டு நம்மளை ஏற்றின இடத்துலையே இறக்கி விட்டுறாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
விட்டுட்டு
அங்க உள்ளவங்க தான் ஏத்துவாங்க. அந்த ஃபர்ஸ்ட்ல இருக்கிறவங்க, ஃபர்ஸ்ட் பக்கம் இருக்கிறாங்க.
நான் ஒன்று ஆட்டோ என்னமோ வருதுடா, வேன் இல்லை.
என்னங்க சொல்றாங்க?
சொந்த வேன்ல வந்தா வர சொல்லுங்கங்கிறாங்களாடி. அந்த வேன்ல தாண்டி நம்ம வந்தோம்.
என்னன்னு கேட்டுட்டு தான் வாங்க.
அந்த குட்டி நிக்கிறத பாரேன்.
கவரை கடிச்சு திங்குதுக்கா. அங்க பாரு அந்த குட்டி எப்படி நிக்குதுன்னு.
சுட்டுக்கோ ஒன்று இருக்கு, தூக்கி வச்சுக்கோமா நஸ்ரியா.
ஒய் பிஸ்கெட் இருக்கடியே.
உடியாருது உடியாருது உடியாருது.
வேற எங்கேயோ போகுது. அது குட்டியோடய சண்டை போடுது. ஐயா அது மூஞ்ச பாரு, அங்க பாரு, அங்க பாரு.
படுத்துக்கிச்சு பாரேன்.
அங்க பாரு.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக க்யூவில் நின்று நாங்கள் வந்து வேனில் ஏறி வந்துட்டோம். வெளியே வந்ததுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு கடையில் வந்து சாப்பிட்றதுக்கு இடம் கொடுத்தாங்க. நாங்கள் வந்து வீட்டிலேருந்தே சாப்பாடெலாம் எடுத்துகிட்டு போயிருந்தோம். சாப்பாடு வந்து தால்ச்சா சோறு, தால்ச்சா, கறி பெரட்டி சாப்பாடு எடுத்துகிட்டு போயிருந்தோம். அங்கேயே ஒரு இடத்துல உட்காந்து சாப்பிட்டுட்டு பஸ் ஏறுறதுக்காக பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு அதே கடையிலேயே வந்து வெளியில் உட்காந்துட்டு இருந்தோம். இந்த மலையும் அந்த மேகத்தையும் பார்த்தா அதுவும் வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. மேக மேகம் பார்த்திங்கன்னா மலையை மலைக்கு கீழே அப்படியே இறங்கி வரா மாதிரி தெரிஞ்சிச்சு. அதுவும் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதையும் ஒரு வீடியோ எடுத்தேன். இந்த கோயமுத்தூர் பயணம் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதோட முடிஞ்சிச்சு. அன்னைக்கு வந்து நாங்கள் வீட்டுக்கு போய் சேர்கிறதுக்கு ஆறு மணி ஆயிடுச்சு. வீட்டுக்கு போயிட்டு அப்புறம் சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் எல்லாரும் பேசிட்டு உக்காந்துருந்தோம். அதுக்கப்புறம் காலையில் ஏழு மணிக்கு கோயமுத்தூர் ஜங்ஷனில் பார்த்திங்கன்னா ட்ரெயின் ஏழு மணிக்கெலாம் போகணுன்னு சொல்லிட்டு ஃபஜ்ரோட அஞ்சு மணிக்கெலாம் எந்திரிச்சு எல்லோரும் கிளம்பிட்டு ஆறு மணிக்கெலாம் வந்து நாங்கள் கோயமுத்தூர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்தாச்சு. வந்துட்டு இப்போது ஏழு மணிக்கெலாம் போயிட்டு நம்ம உள்ளே உட்காரணும்ல, அதனால் நாங்கள் கிளம்பி போயிட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து எங்களுக்கு புதுசாக இருந்துச்சு. என் மாமி பொண்ணுக்கு அதெல்லாம் பழகி இருக்கும். எனக்கும் என் பிள்ளைங்களுக்கும் பார்த்திங்கன்னா இதெல்லாம் புதுசு. இதெல்லாம் ஃபஸ்ட் டைம் நாங்கள் பார்க்குறோம். பேக்கெல்லாம் வந்து செக் பண்ணி ஏர்போர்ட்டில் செக் பண்ணுற மாரி செக் பண்ணி வெளியில் வந்துச்சு. என் என் மொவ பார்த்திங்கன்னா என்னம்மா இதெல்லாம் ஏர்போர்ட்டில் இருக்கா மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் புதுசாக பார்த்துக்கிட்டே வந்தா. அவ்வளோதான், செக் பண்ணிட்டாங்க. எடுத்துகிட்டு இப்போது நாங்கள் வந்து போயிட்டுருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வரும்போது எப்படி நாங்கள் வந்து ஃபஸ்ட்டுலேயும் லாஸ்ட்லேயும் உட்காந்துருந்தோமோ அதே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் எங்களுக்கு வந்து இடம் கிடச்சிச்சி. எனக்கு வந்து ஃபஸ்ட்டு போட்டி, அவளுக்கு வந்து லாஸ்ட்டு போட்டி. பாருங்கள், இதை பார்த்தாலே தெரியும் நான் ட்ரெயின் ரயில் பார்த்திங்கன்னா எவ்வளோ லாங்காக வந்துட்டுருக்கு பாருங்கள், மரக்கட்டை மாதிரி. நாங்கள் ஃபஸ்ட்டு பொட்டியில் உட்காந்துருக்கோம். அவங்க அவள் பார்த்திங்கன்னா லாஸ்ட்டில் தான் உட்காந்துருக்கா. மறுபடியும் வந்து எங்களுக்கு சீட்டுலாம் வந்து மாறி மாறி தான் கிடச்சிச்சி. ஆனால் நாங்கள் மூணு பேரும் ஒரே சீட்டில் உட்காந்தோம். யாராச்சும் வந்தால் கேட்டுக்கலாம் சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரியே பயந்துக்கிட்டே ஓதிக்கிட்டே யாரும் வரக்கூடாது, நாங்கள் எங்களை மாற்றி உட்காத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஓ ஓதிக்கிட்டே வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ட்ரெயின் வளைஞ்சு நிக்குதாங்க. அங்கதான் அங்க போயிட்டு இருக்குங்க. அது அங்க போற.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். நாங்களும் பத்திரமா வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டோம். இன்ஷால்லா அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். ஓகே, டாட்டா, பாய்.